என் மகனே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. என் மகளே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. என்ன தைரியத்தில் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சில நேரம் கேட்பாங்க பார்த்தீங்களா? நம்மளை பயப்படுத்துகிற மக்கள் தான் சுற்றில இருப்பாங்க. ஏன்னா நம்ம இப்போ பயந்து கொண்டே இருக்கணும். பயம் நம்மை அடிமைதானத்துக்குள்ளே கொண்டு போய்விடும். அதனால சாத்தான் நமக்குள்ளே பயத்தை விதைத்து, உன்னால செய்ய முடியாது, உன்னால ஜெயிக்க முடியாது, உன்னால சாதிக்க முடியாது, உன்னால இந்த காரியத்துல நீ ஆசீர்வாதமால இருக்க முடியாது, தோத்துருவ, வெட்கப்பட்டு போயிடுவ, பாதியில நின்னுரும். இப்படி இல்லைன்னா அவிசுவாசமான வார்த்தைகளை பிசாசு கொண்டு வருவான். ஏன்? நமக்குள்ள பயத்தை உண்டாக்கணும். அவன் எப்பொழுதுமே நம்மை பயப்படுத்துகிறவன். அந்த ஆண்டவர் எப்பவுமே தைரியப்படுத்துகிறார். தைரியமாரு, இந்த நாட்கள்லாம் கூட நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னா தைரியமாரு, தைரியமா செய். உனக்கு இது செய்ய நேரிடுதா, தைரியமா செய்.